கும்பராசி நேயர்களை, aadi madha rasi palangal என்ன எப்படி இருக்கு? கண் கலங்கி நிற்கும் கும்பராசி நேயர்களே உண்டா இல்லையா? நீங்களே யோசிச்சு நிதானிச்சு பாருங்க. கண் கலங்கியிருக்கீங்களா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. கண் கலங்கி நிற்கிறாங்க. செய்வதறிவது தெரியாமல் இன்னைக்கு என்ன செய்யறது, அடுத்தது என்ன பண்ணுறது, அவ்வளவு நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த ஒரு ராசி கும்பராசி. விடிமோட்சமே இல்லையா எங்களுக்கு, ஏன் எங்களை மட்டும் இந்த அளவுக்கு சோதிக்கிறாரு, எங்கள் மேலே அப்படி என்ன கோபம் தெய்வத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான நினப்பு சில பேருக்கெல்லாம் நிறையா உண்டு. நம்மளுடைய சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. எதாக இருந்தாலும் நான் ஒரு கை பார்க்குற துணிச்சலோடு இறங்கக்கூடியவர்கள் நீங்கள், வைராக்கியம் மிக்கவர்கள் கும்பராசி அப்படின்னு சொல்லும்பொழுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது சீக்கிரமாக தீர்ந்து போகணும். இப்போ பேசி அது உடனே அது தீர்ந்து அது உடனே ஒரு பரஸ்பர ஒரு இது புரிதல் அப்படிங்கிறது வந்துடும். சில பேருக்கு உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய விலகக்கூடியவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா உன்னை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க கூட விலக மாட்டாங்க, வந்துடுவாங்க. இல்லை நான் உன்னை விட்டு போகல, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ராசியை பார்ப்பதால் நெருக்கடிகள் விலகும். கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம் ஐந்தாம் இடம் பார்வை இருக்கிறதுனால சில நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமணம், மறுமணம், இந்த சில விஷயங்கள்ல நல்ல சிறப்பாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஜாதகத்தில் எடுத்தோன்னு சொன்னால் குடும்ப குடும்பத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், பிரிய மாட்டாங்க, ஓரளவுக்கு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. சொந்த தொழில், வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் கொஞ்சம் அதீத நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை ஈடுகட்டுறதுக்கு அடுத்த விஷயங்கள் ஏதாவது செஞ்சால் தான் ஈடுகட்ட முடியும். அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. பெண்கள் வந்து கொஞ்சம் நல்ல பேர் இருக்கும், பெண்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல சாதகமாக இருக்கும் இருக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் இருக்கும், உங்களால் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. பெண்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். கா காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்பில் இதுவரை இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னமும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு இன்னும் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அதிக கவனம் தேவை. மருத்துவ செலவு அதிகரிக்கும். அதே போல் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் செக்கப் அந்த மாதிரி ஏதாவது போகக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சில விஷயங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்கள் முகத்தில் இருந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வாழ்க்கைக்குரிய பாதை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இப்படி தான் போகணும், இனிமேல் இப்படி தான் நம்ம இருக்கணும், இனிமேல் இப்படி இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் நன்னா இருக்க முடியுங்கிற அந்த வாழ்க்கைக்கான தெளிவான ஒரு பாதை இப்போ தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. எதிர்பாரா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் தோன்றிய தடைகள் விலகி அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமண வயதினருக்கு வரன் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உழைப்பாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்த ஊதியமும் அதற்கு தகுந்த நல்ல விஷயமும் இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கூடி வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு இருக்கக்கூடாது. சதய நட்சத்திரம் மட்டும் உடல்நிலையில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். மனைவி கிட்ட இருக்க இருந்து இருக்கக்கூடிய சண்டை பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குலதெய்வத்தின் அருள் முக்கியமாக கிடைக்கும். குல குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அதே போல் பணம் வந்து சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து சேரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா தொழில் முறை விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் காண காண முடியும். அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு நீங்கள் டைம் கிடச்சி நீங்கள் இந்த ரெண்டு சுவாமி மட்டும் வழிபாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். வழிபாடு பண்ணலை அப்படின்னு சொன்னால் பண்ணிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவி எத்தனை பேர் வழிபாடு பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண தான் உங்கள் ராசிக்கு நல்லாயிருக்கும். பிரத்யங்கரா தேவி வழிபாடு உங்கள் ரா வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக அமையும் பிரத்யங்கரா தேவி வழிபாடு. அதற்கு அடுத்ததாக ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செய்வது. திருச்சியில் இருக்கார் இல்லையா ரங்கநாதர், அதான் திருச்சியில் தான் போய் கும்பிடணுங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, திருச்சியில் போய் சாமி கும்பிட்டு வர முடியுமா? இதுக்காக அந்த வழியாக போகும்போது சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரங்கநாதர் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது ஆடி மாதம் விதி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்காவது போயிட்டு வரலாம். பெருசாக வருது சிறுசாவது போகும் இல்லையா? வரதராஜ பெருமாள் இருக்காங்க, நிறைய ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்காங்க. ஏதாவது ஒரு பெருமாள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அங்கே தான் போகணும்னு சாமி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டாம், சரியா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே போல் போட்டி பொறாமை சில விஷயங்கள்லாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலுவலக மாற்றத்தை பார்க்கலாம்.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நான் இன்றைக்கி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், பத்து வருஷமாக வேலை பார்க்குறேன், பதினஞ்சு வருஷமாக பார்க்குறேன், இருபது வருஷமாக வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருபது வருஷம் வேலை பார்த்தது பெருசு இல்லை. ஆனால் இந்த கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு பணம் வாங்கினாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிய வந்தாலோ இதனால் மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வரும். அதனால் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பணம். அதே போல் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் கும்பராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் சற்று அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மேலே தேவை, நம்ம இப்போ போலீஸ்காரங்க வேலை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவங்க போலீஸுக்கே வந்து இந்த மாதிரி அந்த அந்த ஒரு காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வருது, ஒரு ஒரு செய்யாத தப்புக்கு ஒரு ஒரு பேர் வருது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள் பெண்களுக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க. வண்டியில் போகும்போது வரும்போது ஜாக்கிரதையாக போங்க, ஜாக்கிரதையாக போங்க. இன்றைக்கும் நிறையா நம்ம விபத்துக்களை எல்லாம் நிறையா சந்திக்கிறோம். நிறையா மாணவர்கள் மாணவிகள்லாம் சந்திச்சிருக்காங்க. நம்ம அதெல்லாம் அன்றாடம் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறோம். அன்றாடம் நம்ம எல்லாருமே தான் சமூக வலைதளத்தில் இருக்கோம், எல்லோரும் தான் பார்க்குறோம், எல்லா நல்லது கெட்டதும் தான் பார்க்குறோம். அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பராசி பொறுத்தளவில் சொல்லும் செயலும் சரியாக இருக்கணும். அதே போல் சூரியனுடைய இது வருது. அதனால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வர ரத்த சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹை பிபி இருக்கும், சில பேருக்கு தலை சுற்றல் மயக்கம்லாம் இருக்கும், சில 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 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரண சிகிச்சை ஏற்படும், ஆப்ரேஷன், சின்ன சின்ன மைல்டு ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு எப்படி மூணு பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பட்சம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி கடக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்க, அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்னைக்கு நம்ம ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃப்யூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோட அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. லேக்க ஒரு ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோட கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.